அரசே, தங்கள் முடிசூட்டு விழாவிற்கு ஒரு தடை விழுந்துள்ளது.
ஏன் மகுடம் தயாராகவில்லையா?
இல்லை.
பிறகு காரணம்?
தாங்கள் தாழ்ந்த ஜாதியாம், அரசியலையே அறிய மாட்டீர்களாம், ஆதலால் முடிசூட்டிக் கொள்ள முடியாதாம்.
தாழ்ந்த ஜாதி, அரசியலை அறியாதவன் யார்? தானும் நாடும் ஒன்றென கண்டு தன்னையே தந்த மன்னன் சிவாஜி தாழ்ந்த ஜாதியா? மன்னர் குலத்தில் பிறவாதவன், பரம்பரை உரிமை இல்லாதவன், மானம் காக்கும் குடியானவன் மகுடம் தாங்க முடியாதா? தாத்தாரியார் வந்த புறவியில் அமர்ந்து ஆர்த்தெழுந்த சிவாஜியை கண்டு நாட்டுக்குடைய நல்லவன் என்றும் போர் வாட்டு வழங்கும் மன்னவன் என்றும் ஆராய்ச்சி எடுத்த மக்கள் எங்கே? ஓரத்தில் நின்று வெற்றி வரட்டும், அதன் தாளத்தை அனுபவிப்போம் என்று காத்திருந்த ஆணவக்காரர்கள் எங்கே? உரையை விட்டு வாளெடுத்த ஒவ்வொரு கணமும் மராட்டியம் மராட்டியம் என முழங்கி இரையெடுக்க துடித்த வேங்கை போல் எங்கே பகைவர், எங்கே பகைவர் என தேடி கரைபடியாத எனது அன்னை நாட்டை காப்பேன் காப்பேன் என சூளுரைத்து, இந்த நாடு என் சொந்த நாடு, இந்த மக்கள் என் சொந்த மக்கள், உயிரினும் இனிய என் மக்களுக்காக ஓடினேன், பகைவரை தேடினேன், வாழ் கொண்டு சாகினேன், வெற்றியை நாடினேன். பகை தேடி வெல்ல மட்டும் உரிமை உண்டாம், முடிசூட்டிக் கொள்ள மட்டும் தடை செய்வாரா?
நல்லா திரும்புங்க.
அரசியலை நான் அறியாதவனா?
ஆ.
அரசு வித்தைகள் புரியாதவனா? எவனோ வந்தவன் சொன்ன வாய்மறை கேட்டு நொந்து போக நான் நோயாளி அல்ல. என்னை விட்டொருவன் இந்த தரணியாளும் தகுதியை அடைந்து விட்டானா? ஏமாந்த மக்களிடம் ஏற்றம் கொண்டு தாமேதான் நாடு என்று தலை தூக்கி திரியும் அந்த உள்ளுருவிகள் எனது முடியை தடுக்கிறார்களா அல்லது அந்த முடிவை தேடுகின்றார்களா? அதோ போர்னா கொட்டிய முரசும் கூவிய படையும் எட்டிய புரியும் எழுந்து நடந்து கோட்டை மதிலை சுற்றி வளைத்து வேட்டையாடி வெற்றி படைத்த பின் வாழ்க சிவாஜி வாழ்க சிவாஜி என்று வாழ்த்துரை வழங்கிய போது ஓஹோ என்று எதிரொலித்ததே இந்த கோட்டை தான். அதோ புரந்தர். போகாதீர்கள், படைபலம் அதிகம், கோட்டை முன்னால் தடைகளும் அதிகம், ஒற்றன் தடுத்தான் ஒரு நாள் என்னை. இடிப்புடிந்தோரெல்லாம் இல்லத்தில் இருங்கள், கோழைகள் விலக வீரர்கள் வரட்டும், ஏறு முன்னேறு என்று ஏற்களமிட்டு பகைவர் தலைகளை கனியென கொய்து முரசு ஒலித்து நான் முழங்கிய கோட்டை இதுதான் புரந்தர், இதுதான்.
அதோ
அதோ ராஜகிரி. ஆடுவார் ஆட்டமும் வாடுவார் வாட்டுமாயை அந்நியர் கழித்திருக்கு, யாரது மண்ணிலே யாரது நாடகம் பார்ப்போம் என்று நான் படையெடுக்க, என்னடா முடியும் முன்னால் என்று என் எதிரிகள் கொக்கரிக்க, இதுவும் முடியும் இன்னமும் முடியும் என்று நான் வாளெடுக்க, பெட்டேர் கூட்டம் உள்ளம் கலங்க மராட்டிய மண்டல மக்கள் தெரிக்க நான் கட்டி காத்த கோட்டை இதுதான். அதோ கல்யாண். கண்ணீர் விட்டு கதறிய பெண்கள், ஐயோ என அலறிய குழந்தைகள், முடிவறியாத தவித்த முதியோர் கொடியோர் சிக்கித் தவித்தனர். பகைவர் பொடி பொடியாக நான் போர்க்களம் கொண்டு மராட்டியை கொடிய நாட்டிய கோட்டை இதுதான். என்னையா கேட்டார்கள் நீ யார் என்று? எவன் இந்த மண்ணுக்கு சொந்தக்காரனோ, எவன் இந்த மண்ணுக்கு காவலனோ, எவனது நெற்றியில் எப்போதும் ரத்த திலகம் திகழ்ந்து கொண்டே இருக்குமோ அவனை பார்த்து வாழ வந்த வஞ்சகர் கூட்டம், மக்களின் மடமைகளை கொண்டே வளர்ந்த கூட்டம் கேலி பேசுகிறதாம், இவன் தாழ்ந்த ஜாதி, அரசியலை அறியாதவன் என்று. இதுதான் முடிவென்றால் இல்லை எனக்கு முடியென்றால் நான் காத்த கோட்டைகள் வேண்டுமோ, கொத்தளங்கள் வேண்டுமோ, வெற்றி பாட்டு வேண்டுமோ, பரவசம் வேண்டுமோ, கரையான் ஒன்றிருந்த நாகங்களுக்கு சொந்தமோ?
பரவசம். கரையான்.
அழியட்டும் கோட்டைகள், இடியட்டும் மதிச்சுவர்கள். அன்னை பவானி, அன்னை பவானி, கண்கள் சிவக்கட்டும், மின்னல் ஒளிரட்டும், இடி இடிக்கட்டும், சூறைக்காற்று மோதட்டும், சுடுமலை ஒளியட்டும், சுடுமலை ஒளியட்டும், கொடியவர்கள் அழியட்டும், கொடியவர்கள் அழியட்டும்.